ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், என் கர்ப்ப காலத்தை பாருங்கள். நான் கர்ப்பமாக இருக்கும்போது என்னோடய வயிறை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. கழுத்து வரைக்கும் எனக்கு வயிறு இருக்கிற மாதிரியே இருக்கும். கழுத்துக்கிட்ட வரைக்கும் எனக்கு என்னென்னமோ கை இருக்குதோ கால் இருக்குதோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப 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 பெருசாக இருக்கும். இது அஞ்சாவது மாதத்தோட வயிறு. எப்படி எந்த பக்கம் தொட்டாலும் அப்படியே கல்லாட்டம் தான் இருக்கும். இப்போ குழந்தைன்னா ஒரு பக்கம் தொட்டால் ஒரு மாதிரி சாஃப்டாக அப்படிலாம் கிடையாது. எனக்கு எந்த பக்கம் தொட்டாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போல்லாம் வந்து யூடியூப் சேனலெல்லாம் ஆரம்பிக்கலல்ல, நான் சும்மா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட காமி எப்படி பண்ணுறாங்க பாரு அப்படி சொல்கிறதுக்கோசரம் அந்த வீடியோ எடுத்தேன் நான். ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து அஞ்சாவது மாதத்துல எனக்கு ரொம்ப பெரிய வயிறு. அப்படியே ஆளை பார்த்தா இத்தினோண்டா இருக்கும், வயிறு பார்த்தா பெருசாக இருக்கும். அவங்களுக்கு நின்றதுக்கு கூட அந்த வயிற்றுக்குள்ளே இடம் பத்தலை. நின்றதுக்கே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் போல். ஏன்னா அடியில் மட்டும்தான் அப்படியே பயங்கரமாக நின்ற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து லெஃப்ட் சைடெலாம் பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் தான் அந்த மாதிரி நின்ற மாதிரி இருக்கும். ரைட் சைடு ஓரளவு நல்லா தெரியும். அதோட அடி வயிறு தான் வந்து ரொம்ப கட்டமுட்டான் கட்டமுட்டான் கட்டமுட்டான்னு உருட்டுற மாதிரியே இருக்கும். அதனால் அந்த காலம் ஒரு சந்தோஷமான காலமாக தான் எனக்கு இருந்துச்சு. கஷ்டத்துலேயும் மிகப்பெரிய சந்தோஷம். அப்பயும் பாருங்கள், நான் மட்டும்தான் தனியாக இருப்பேன் எல்லாத்தையும். இப்போ.